வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வேர்க்கடலையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நிலக்கடலை, மலாட்டப்பயிறு அப்படின்னு நிறைய வட்டார வழக்குகளில் சொல்லப்படக்கூடிய இந்த வேர்க்கடலையில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கிறதால வாரத்தில் ஒரு தடவையாவது வேர்க்கடலை நம்மளுடைய உணவுகளை நம்ம சேர்த்துக்கலாம். புரதம், நார்சத்து, ஆரோக்கியமான கொழுப்புகள், விட்டமின் சத்துக்கள், தாதுக்கள், அதாவது மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் போன்ற இந்த மாதிரி அத்தியாவசியமான தாதுக்கள் எல்லாமே நம்மளுடைய உடலுக்கு கிடைக்கும். இந்த ஊட்டச்சத்துக்களால் வேர்க்கடலை நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ குறிப்பாக வந்து நம்மளுடைய உடல் எடையை வந்து ஆரோக்கியமான முறையில் நம்ம வந்து குறைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய உணவுகளில் வேர்க்கடலை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ தான் கொலஸ்ட்ரால் நமக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும், இதய நோய்கள்லாம் வராது. உடல் எடை வந்து அதிகமாகாமல் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க வேர்க்கடலை தொடர்ந்து எடுத்துக்கலாம். ஏன்னா வேர்க்கடலையில் வந்து ரெஸ்வெரட்ரால் என்ற சத்து வந்து இருக்குது. இது வந்து நமக்கு உடல் எடையை வந்து குறைத்தும் கொடுக்கும், அதிகப்படியான கொழுப்புகளையும் வந்து கரைத்து வெளியேற்றுவதால் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளையுமே நம்ம வந்து குறைத்துக் கொள்ளலாம். இதனால் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும். ஸோ இதனால் ரத்த ஓட்டம் வந்து இதயத்திற்கு சீராக கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையுமே இருக்காது. அவங்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஸோ அதனால் இதய நோய்கள் ஏற்படுவதையும் தடுத்துக்கலாம், கொலஸ்ட்ரால் பிரச்சனை குறைச்சிக்கலாம், உடல் எடையும் குறைச்சிக்கலாம். ஸோ இந்த மூணு நன்மைகளையுமே பெற்று இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு உடல் எடையை பராமரித்துக் கொள்வதற்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். மூளையை சுறுசுறுப்பாக்கக்கூடிய தன்மை கொண்டது வேர்க்கடலை. வேர்க்கடலையில் வந்து ஃபரிப்டோஃபான் என்ற அமினோ அமிலம் வந்து நிறைந்திருக்கு. இது செரட்டோனின் என்ற மூளையை உற்சாகப்படுத்தக்கூடிய உயிர் வேதிப்பொருள், அந்த ஹார்மோனை வந்து உற்பத்தி செய்யறதுக்கு பயன்படுகிறது. செரட்டோனின் வந்து மூளையில் இருக்கக்கூடிய நரம்புகளை தூண்டுகிறது, மன அழுத்தத்தை போக்குகிறது. நிலக்கடலையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மூளை வளர்ச்சிக்கு உதவக்கூடிய விட்டமின், நியாசின் போன்ற சத்துக்கள் எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து ஞாபக சக்திக்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கும். மூளை நரம்புகளை ரத்த ஓட்டத்தை வந்து சீராக வந்து நமக்கு பாய வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனால் மூளை வந்து சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கும். எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்படுவதற்கு நமக்கு ரொம்ப ரொம்ப வேர்க்கடலை வந்து ஹெல்ப் பண்ணும். கெட்ட கொழுப்பை குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது வேர்க்கடலை. வேர்க்கடலையில் வந்து ரெஸ்வெரட்ரால், ஃபீனாலிக் அமிலம், ஃப்ளவனாய்டுகள் மற்றும் பைட்டோஸ்டெரால்கள் இது போன்ற வேதிப்பொருட்கள் இருக்குது. இது நமது உணவில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை வந்து நமக்கு அதை உறிஞ்சி அந்த உணவுகளிலிருந்து கெட்ட கொழுப்புகள் நம்முடைய உடலில் சேராமல் தடுக்கும். இதனால் இதய ஆரோக்கியம் வந்து பராமரிக்கப்படும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை நம்ம கண்ட்ரோல் பண்ணி நீரிழிவு பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபடுவதற்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். நீரிழிவு வராமல் தடுக்கிறதுக்கும் வேர்க்கடலை ஹெல்ப் பண்ணும். ஸோ வேர்க்கடலையில் வந்து மேங்கனீஸ் சத்து நிறைய இருக்குது. மேங்கனீஸ் சத்து கொழுப்புகள் மாற்றத்தில் முக்கிய பங்காற்றுது. நாம் உண்ணக்கூடிய உணவுகளிலிருந்து கால்சியம் வந்து நமது உடலுக்கு கிடைக்கிறதுக்கும் மேங்கனீஸ் சத்து தான் ஹெல்ப் பண்ணுது. அதனால பித்தப்பை கல்லை வந்து கரைக்கிறதுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். தினமும் நம்ம 30 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கிறோம் அல்லது வாரத்தில் ஒரு தடவையாவது வேர்க்கடலை இந்த அளவுகள் எடுத்துக்கிறோம் அப்படின்னா பித்தப்பையில் கற்கள் உருவாக நம்மளால் தடுக்க முடியும். நம்மளோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவையும் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து விடுபடுவதற்கும், சுகர் ப்ராப்ளம் வராமல் முன்னாடியே தடுக்கப்பட்டு நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாலும் வேர்க்கடலை வந்து எடுத்துக்கலாம். இளமையை தொடர்ந்து பராமரிக்கக்கூடிய தன்மை கொண்டது வேர்க்கடலை. அதனால் உங்களுடைய முக சுருக்கங்கள்லாம் எதுவும் இல்லாமல் உங்களுடைய ஏஜ் நீங்கள் வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு நீங்கள் எங்கே தெரிய ஆரம்பிப்பீங்க. வேர்க்கடலை உங்களுடைய இளமையை பராமரிக்கிறதுக்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கும். ஏன்னா வேர்க்கடலை வந்து பாலிஃபினால்ஸ் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது நமக்கு நோய் வருவதை வந்து தடுக்கிறதோட இளமை தோற்றத்தையும் பராமரிக்கும். அதாவது இருக்கக்கூடிய உயிர் வேதி சத்துக்கள் வந்து நம்மளுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள், இது பூஞ்சி தொற்றுகள், இது அத்தனையுமே நமக்கு வந்து வெளியேற்றிடும். இதனால் சருமத்தில் வந்து மங்கிய தோற்றம் நமக்கு இருக்காது, தோல் சுருக்கம் நமக்கு இருக்காது, முகப்பரு, கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இது எதுவுமே இல்லாமல் இயல்பாகவே நம்மளுடைய சருமத்திற்கு வந்து மின்னக்கூடிய பளபளப்பான தோற்றத்தை கொடுத்து இளமையை வந்து தொடர்ந்து பராமரித்துக் கொள்வதற்கு, முதுமையை ஓரளவுக்கு தள்ளி போகிறதுக்கு வேர்க்கடலை வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ உள்ளிருந்து நம்மளுடைய சருமத்தை வந்து பளபளப்பாக்கக்கூடியது வேர்க்கடலை. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வந்து நோய் வருவது தடுக்கிறதோட நமக்கு ஒரு முக்கிய பங்காற்றுது. அதனால் நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி திறனை வேர்க்கடலை வந்து அதிகப்படுத்துது. வேர்க்கடலை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா உடலில் வந்து கொழுப்பு சத்து அதிகமாகும் அப்படின்ற கருத்தெல்லாம் இருக்குது. அது உண்மை கிடையாது. வேர்க்கடலையில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு கொலஸ்ட்ராலை வந்து கண்ட்ரோல் பண்ணும். நீங்கள் வேர்க்கடலை அளவாக சாப்பிட்டீங்கன்னா துத்தநாகம், தாமிர சத்து இதெல்லாமே உங்களுடைய உடலில் வந்து பார்த்தோம்னா தீமை செய்யக்கூடிய கொழுப்பை வந்து குறைக்கும். அதே போல் ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள், இது வந்து ஒரு நல்ல கொழுப்பமிலம். இது உங்களுக்கு கிடைக்கிறதால உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்படும். ஸோ உங்களுடைய அந்த இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களுமே நீங்கள் குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளை வராமல் தடுத்துக்கலாம். இன்னும் இது மாதிரி நிறைய மருத்துவ நன்மைகள் வேர்க்கடலில் இருக்குது. ஸோ உங்களுடைய உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணி அந்த ப்ராப்ளம் மீண்டும் வராமல் தடுக்கப்பட்டு உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை வலுப்படுத்தி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை முழுவதுமாகவே நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதால எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கலாம். கொலஸ்ட்ரால் பிரச்சனைலாம் இல்லாமல் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். எடையெல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இளமை தோட்டத்தோடு இருக்கிறதுக்கு வேர்க்கடலை வந்து ஹெல்ப் பண்ணும். தொடர்ந்து வேர்க்கடலை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. ஊட்டச்சத்துக்களை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.